Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு ஒரு பதிவு. நம்ம வீட்டுக்கு புது வரவாக சில வரவுகள்லாம் வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கலாம். இவங்களை என்ன ரேட்டுக்கு நான் வாங்கிட்டு வந்ததையும் சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க, இப்படியா அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று சண்டே, நேற்று பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நான்வெஜ் எடுக்கிறதுக்காக வெளியில் போயிருந்தோம். அப்போ அந்த ரோட்டோர கடையில், எங்கள் ஊரில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ரோட்டோர கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான கலைநயமிக்க பொருட்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு பவன் தங்கம் எடுத்து கொடுத்தா கூட இவ்வளோ சந்தோஷம் இருக்காது. இந்த மாதிரி பொருட்கள் வீட்டில் வாங்கி வைக்க எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஏன் அப்படின்னா அது எனக்கு அவ்வளோ ஒரு மன நிறைவை கொடுக்கும். சரின்ட்டு காரில் போயிட்டு இருந்தோமா, போயிட்டுருக்கையில பார்த்தீங்கன்னா அழகழகான யானையெல்லாம் இருந்தது. நல்லா பெரிய பெரிய யானை இருந்தது. அப்போவே நான் என்னோடய ஹஸ்பண்ட்டை, ஏங்க நம்ம இந்த வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு யானை வாங்கிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது வாங்கிட்டு போவோமா அப்படின்னாரு. எங்க யாராவது வாங்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு சொன்னேன். அவர் ஏமா இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாரும் வாங்க மாட்டாங்க, வாங்க நம்ம போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது வாங்கிக்குவோம் அப்படின்னாரா. சரி ஓகேட்டு போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வர்றோம். நான் பார்த்துருந்த எந்த யானையுமே காணோம். அவ்வளோ சீக்கிரம் மூவ் ஆயிடுச்சு. அத்தனை பொருளும் அழகழகாக வச்சுருந்தாங்க. இந்த முருகர் சிலை எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ரெண்டாயிரரூபா சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா தான் இந்த முருகர் சிலை. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இன்றைக்கி காலையில் போய் வாங்கினேன். அதை கேட்டிங்கன்னா இன்னுமே ஆச்சரியப்படுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு யானை, ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் நம்மளுடைய முட்டி சைஸுக்கு ஒரு யானை இருந்தது, என்னோடய ஹிப் சைஸுக்கு ஒரு யானை இருந்தது. ரொம்ப பெரிய பெரிய யானை வச்சுருந்தாங்க. அது கேட்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே ஒருத்தர் வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் நான் போகும்போது பார்த்துட்டு போனது ரொம்ப பெரிய யானை, என்னோடய ஹிப் சைஸுக்கு இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்தது. நல்லா வீட்டுக்கு முன்னாடி வாங்கி வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இப்போ கூட நம்ம வீட்டுக்கு முன்னாடி யானை தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் அது அவ்வளோவா தெரிகிறது இல்லையா. இந்த இடம் ஃபுல்லாக நான் வந்து பயங்கர ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா நிலைவாசல்கிட்ட. அதுக்காக ஒரு ஐடியா பண்ணிவிட்டு சரி வாங்கி வச்சிடலான்ட்டு போயிட்டு வந்தால் எல்லாம் மூவ் ஆகி போயிடுச்சு. சரி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னொரு பக்கம் கடை இருக்குது, அங்கே போய் கேளுங்க, அங்கே வச்சுருப்பாங்கன்னாங்க. அப்புறம் அங்கேருந்து ஈரோடு போகிற வழியில் அந்த ஆர்ச் ஒன்று இருக்கும், அங்கே கடை இருக்குன்னாங்களா. சரின்ட்டு திருப்பி அங்கே போனோம். அங்கே போய் கேட்குறப்போ அக்கா இல்லைக்கா அது முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. எல்லாமே இந்த ஹிந்திக்கார பசங்க தான் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு சரி கேட்டு நான் ரிட்டன் திரும்புகிறேன், ஒரு ஃபேமிலி வந்து காரில் உட்காந்துருந்தாங்க. அவங்க என்னை பார்த்த உடனே அந்த பொண்ணு ஒத்த குதிரையாம்மா அவங்க ஊர். அந்த பொண்ணு பார்த்த உடனே, அக்கா நீங்கள் Chettinadu Ammani Channel தானே அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா. அப்படி எனக்கு அவ்வளோ ஹாப்பி, அந்த பொண்ணுக்கு அவ்வளோ சந்தோஷம். அக்கா உங்கள் வீடியோலாம் நான் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அதை விட ரொம்ப ஒரு ஒரு ஆச்சரியமிக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஹஸ்பண்டும் கார் ஓட்டிகிட்டு இருந்தார். அவர், அக்கா நானும் உங்கள் சேனல் பார்க்குறக்கா அப்படின்னு சொன்ன அப்படியே அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பொண்ணு சொன்னிச்சு, நாங்கள் அடிக்கடி உங்ககிட்ட காட்டுவல்லங்க ஒரு சேனல், இந்த அக்காவுடைய சேனல் தான் அப்படின்னு. அப்புறம் நான் வந்து செட்டிநாடு காரைக்குடி அப்படிங்கிறப்போ அவங்க வந்து அறந்தாங்கி அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அறந்தாங்கி தாக்கா அப்படின்ட்டு. அப்புறம் பசங்கள்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு தெரியாது, இருந்தாலும் நம்ம கேட்கணும் இல்லையா அப்படிங்கிறக்காக எல்லாமே கேட்டேன். கேட்டுட்டு அப்புறம் பேசிட்டு அப்புறம் அந்த அண்ணா என்னங்கிறாருன்னா, அக்கா நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க, நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு. அப்படி எனக்கு அதெல்லாம் கேட்குறப்ப புல்லரிச்சிருச்சு, இப்படியே நம்ம மேலே அன்பு வச்சுருக்காங்களா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்ணா, எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது, நான் அந்த யானை வாங்குறதுக்காக வந்தேன்னா இங்கே இல்லைன்ட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பேசிட்டு ரொம்ப நேரம் பேசினோம். ரொம்ப மனசுக்கு அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருந்தது. கண்டிப்பாக இந்த பொ அந்த பொண்ணு இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு ஹாப்பி. நான் வந்து சொல்லிட்டு வந்தேன், எனக்கு உலகம் ஃபுல்லாக ஃபேன்ஸ் இருக்காங்கப்பா அப்படின்ட்டு. எல்லாருக்குமே நான் வந்து வீட்டில் கார் வந்து தனியாக நிறுத்தியிருந்தோம். நானும் பெரிய பையன் தான் இறங்கி போய் கேட்டு வந்தேன். சின்ன பையன் தான் கார் ஓட்டிகிட்டு வந்தான். அப்புறம் அவங்க அப்பா எல்லாருமே பின்னாடி தான் உட்காந்துட்டு வந்துட்டு இருந்தாங்களா. அப்புறம் அங்கே போய் சொன்னோன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பி எல்லாருக்குமே. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கிடைக்கல, வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். நான் பார்த்தது யானை வாங்கணும், ஏன்னா நம்ம வீட்டில் விநாயகர்லாம் நிறைய இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனை. சரி கிடைச்சா வாங்கிக்கலாம், இன்னும் ஒரு இருபது நாள் ஆகுங்க்கா வர்றதுக்கு அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்தாச்சு. வந்துட்டு அடுத்த நாள் இன்னைக்கு காலையில் எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. எவ்வளோ அழகாக இருக்குது இந்த சிலைகள், வாங்கியாந்து நம்ம வீட்டில் வச்சா சூப்பராக இருக்குமே அப்படின்ட்டு எனக்கு அந்த முருகர் சிலை வாங்கிட்டு வரலாம். ஏன்னா நம்ம வீட்டில் சின்ன முருகர் இருக்கார், இருந்தாலும் இந்த ஷோகேஸில் முன்னாடி விநாயகர் வச்சுருக்கேன் இல்லையா, ஒரு லைட் செட்டிங் போட்டிருப்போம் பாருங்க, அந்த இடத்துல வச்சுட்டு அங்கே உள்ள விநாயகர் எடுத்து வெளியில் கொண்டு வைக்கலாம்ங்கிற ஒரு ஐடியாவில் ஒரு மைண்ட் செட்டோட ஒரு நினைவோடு இருந்தேன், இப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி போய் கேட்போம் அப்படின்னு சொன்னால் அந்த முருகர் வந்து முந்நூறுரூபா தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி போவோம் கம்மி பண்ணி கேட்டு வாங்கிட்டு வருவோன்ட்டு போனால் கடை அங்கேயே இல்லை. அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கிட்ட போயிட்டாங்கன்னாங்க. சரின்ட்டு மார்க்கெட்டை நானும் என் பையனும் போயிட்டு இப்போது இப்போ இப்போ காலையில் தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி காலையில் போனால் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுக்கா, எதுவுமே இல்லைக்கா, நீங்கள் நேற்று பார்த்த அளவுக்கு கூட எதுவுமே இல்லைக்கா அப்படின்ட்டாங்க. அவ்வளோ மூவ் ஆயிடுச்சுங்க, எல்லா மக்களும் அவ்வளோ விரும்பி எடுத்துகிட்டு போயிட்டாங்க எல்லாமே. அப்புறம் ஒரு நாலு அஞ்சு சிலை தான் வச்சுருந்தாங்க. இது என்ன ரேட்டு அப்படின்னு கேட்டேன். அக்கா நீங்கள் நூறுரூபாய்க்கு எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, கிட்டத்தட்ட இதெல்லாம் அவங்க விற்கிறது ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு விற்பாங்களாமா இந்த சிலையோட ரேட்டு. ஆயிரத்தி அறநூறு, ஆயிரம் ரூபாய், அதை விட சின்னதாக இருந்தால் அறநூறுபா அந்த ரேஞ்சுக்கு. இந்த கிருஷ்ணர் சிலையே நூறுரூபா தான். எதை எடுத்தாலும் நூறுரூபாக்கா. இதை விட சின்ன கிருஷ்ணர் இருந்தார், ராதையோடு சேர்ந்து இருந்தார். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கலைநயமான ஒரு பொருளெல்லாம் இருந்தது. ஒரு நாலு அஞ்சு சிலை தான் வச்சுருந்தாங்க. முடிய போகுதுக்கா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு. அப்புறம் சரி நூறுரூபாய்ன்னு சொன்னோன்னே எனக்கு ஆச்சரியம். நான் வாங்க போனது கிருஷ்ணர் கிடையாது, நான் வாங்க போனது முருகர். ஆனால் முருகர் அங்கே இல்லை, எடுத்துகிட்டு போயிட்டாங்க போல். இருந்ததே இந்த ஒரு நாலஞ்சு சிலை தான் இருந்தது. சரின்ட்டு நூறுரூபாய்க்கு தானே கிடைக்கிது அப்படின்ட்டு ஆயிரத்தி அறநூறு எங்கே, நூறுரூபாய் எங்கே, சரி கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கிருஷ்ணர் சிலை இப்போ முன்னாடி ஒரு ஒரு பெண் அப்படியே நிற்பாங்க இல்லையா, அந்த ஒரு சிலை எல்லாமே நூறுரூபா. அப்புறம் ரெண்டு மயில், அது வந்து நூறு நூறுரூபா சொன்னாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபாயெல்லாம், ஆனால் நூற்றம்பது ரூபா தான் கொடுத்தேன். நூற்றம்பது ரூபா எடுத்துக்கிறீங்களா அப்படின்னா சரிக்கா கொடுங்க அப்படின்ட்டாங்க. எல்லாமே சேர்த்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த கிருஷ்ணர் சிலை, அந்த மயில் சிலை, அந்த வெளியே இருக்கக்கூடிய அந்த பெண்ணோட அந்த இயற்கையாக இருக்குது இல்லையா, இயற்கையான ஒரு வடிவமைப்போட அந்த சிலை எல்லாமே, அதெல்லாம் வெளியில் அலங்காரமாக வைக்கலாம். எல்லாம் அந்த செடியெல்லாம் நேற்று வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அந்த செடியெல்லாம் நான் எடுத்து வைக்கல, எல்லாமே வச்சுருக்கேன். ஃபுல்லாக போர்ட்டிகோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அரேஞ்ச் பண்ணி ரொம்ப அழகாக வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையோடு எல்லாமே வாங்கி வந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த சிலையும் பெண் சிலையும் இருக்குல்ல, அதையுமே முன்னாடி நேச்சுரலாக அலங்காரம் பண்ணி வைக்கலான்ட்டு வச்சுருக்கேன். பரவாயில்ல, இல்லை நூறுரூவாய்னா நம்மளுக்கு லக்கு தான். நான் சொல்லுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். உண்மையாலுமே பெரிய லக்கு தான். இந்த அளவுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இவ்வளவு அழகாக இவ்வளவு அலங்காரமான ஒரு பொருள் கண்டிப்பாக நூறுரூபாய்க்கு கிடைக்காது. ஆனால் நமக்கு கிடைக்கிது. அதுவும் இன்றைக்கி காலையில் அது கிடைக்கிது அப்படின்னா உண்மையாலுமே கிருஷ்ணருடைய அந்த அனுகிரகம்தான். அவர் நம்ம வீட்டுக்கு வரணுன்னு இருந்திருக்குது, வந்துட்டார். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அப்படியே வீட்டுக்கு முன்னாடி நம்மளுடைய நிலைவாசலை பார்த்தது மாதிரி பூஜை அறையில் அந்த கார்னரில் வச்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் இந்த இடத்துலலாம் செடிகள்லாம் வைக்கணும். அதெல்லாம் வச்சு இந்த இடத்த அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணிடுவேன். வீட்டுக்குள்ளேயுமே சொல்கிறேன், அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணுறேன். ஒவ்வொன்றும் நான் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு விலாகாக கொடுப்பேன். உங்களுக்கு அது ஒரு டிப்ஸாக இருக்கும். எனக்கு வீடை வந்து அலங்காரம் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரொம்ப ஒரு மன நிறைவு கொடுக்குற மாதிரி இருக்கும். இது மாதிரி செடிகள் வாங்கி வச்சு வளர்க்குறது, இது மாதிரி அலங்காரமான பொருட்கள் எல்லாம் வாங்கி வைக்கிறது எனக்கு உண்மையாலுமே நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், இந்த நூறு பவன் ஜுவல்ஸ் எடுத்து கொடுத்தா கூட நான் இவ்வளோ சந்தோஷப்படுவேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி அலங்கார பொருட்கள் வாங்கி வீட்டில் வச்சு நல்ல வீடை வந்து நல்ல ஒரு கோவில் மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டி நிறைஞ்சது மாதிரி அப்படியே எனக்கு மாற்றி வச்சு அதை நான் பார்த்து ரசிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இனி நான் கண்டிப்பாக அடுத்த விலாகில் உங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும், இந்த அக்கா எப்படியெல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க பாருங்களேன் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுடைய வீட்டை நான் ரொம்ப அழகாக இன்னும் போர்ட்டிகோலாம் வந்து ரொம்ப அழகாக மாற்றி வைக்க போகிறேன். சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த மூணு நாளாக உரமுறை இருந்ததுனால வீ என்னால் வீடியோவும் கொடுக்க முடியல, செய்யவும் முடியல, டைமும் கிடைக்கல. ஆனால் வந்து கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்த விலாகை உங்களுக்கு நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். எல்லா பெண்களுக்குமே வீட்டை வந்து இருக்கக்கூடிய சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன அலங்காரங்கள் செஞ்சு வைக்கிறது எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் எனக்கும். நான் செய்யக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸு அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலில் நம்ம பெண்களுக்கு தகுந்த எல்லா விதமான மன நிம்மதியாக இருக்கட்டும், இல்லை வீடை வந்து அலங்காரமாக வச்சுக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப நீட்டாக வச்சுக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப அழகாக எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நிறைஞ்ச ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்து நம்ம வீ நம்மளுடைய சேனலில் நான் வந்து கொடுப்பேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே நிறைய ஒரு டிப்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அம்மணி நேச்சுரல் விலாக், அதில் வந்து காலையிலே ஒரு சூப்பரான ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். எல்லா பெண்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸ் நம்மளுடைய சேனல் மூணு சேனல்லையும் Ammani Rangoli vlog, Ammani natural vlog and பார்த்தீங்க அப்படின்னா Chettinadu Ammani channel மூணுலேயுமே நேச்சுரலாக ரொம்ப ரொம்ப நீட்டாக நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் தொடர்ந்து வரும். மூணு சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் எல்லோரும் ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.